அந்த சுக்கிரனுடைய அம்சம் பெற்றதுனால இவங்க கொடுக்கறது யாருக்குமே தெரியாம கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இதுதான்
இது உங்களுடைய பெருமை. ஆனா பிரிவு வரும்போது எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு மதிப்பே இல்லைங்க, இதுக்கு வேல்யூவே இல்லைங்க, என்ன பண்ணுனாலும் அவங்கள்ட்ட நன்றியே இல்லைங்க. அது கூட ரிஷபத்திற்கு பொருட்டே கிடையாது. நன்றி கெட்டதனமா இருந்துட்டு போங்க, மதிப்பு கொடுக்காம இருந்துட்டு போங்க, என்ன வேணாலும் நீங்க பண்ணிட்டு போங்க. ஆனா ஒண்ணு, நான் வந்து எதிர்பார்த்து பழகுறேன்னு நீ சொல்ற பாத்தியா, இதெல்லாம் ஏதோ ஒண்ணு உங்கள்கிட்ட எனக்கு ஆதாயம் இருக்குன்னு நினைச்சு நான் பழகுறேன்னு நீ பேசுற பாத்தியா, ஒரு வார்த்தை சொல்லிவிட்ட பாத்தியா, உன்கிட்ட ஆதாயத்துக்காக பழகணும்னா நான் எதுக்குயா இங்கே வரப்போறேன்? எனக்கு கிடைத்த வாய்ப்பும் எனக்கு இருக்கிற வசதிக்கும் நான் நினைத்தால் என்னை வசதியாக வைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருந்தும் கூட ரிஷபராசிக்காரர்கள் தன்னிலை மாறாமல் தன்னுடைய தகுதியை விட்டு கொடுக்காம யார்கிட்டையும் இரவல் கேட்காம வாழ்றாங்கன்னு சொன்னா அது வந்து ரொம்ப பெருமை. அந்த பெருமையை யார் காயப்படுத்துறாங்களோ, சுயநலம் பார்த்து இவர்கள் பழகுகிறார்கள் என்று யார் சொல்றாங்களோ அவங்களை விட்டு ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயமாக பிரிவார்கள். பழகும் போது 1000 கிலோ அளவுக்கு அன்பு இருக்கும், பிரியும் போது டன்னு கணக்கில் மனசுல வெயிட் இருக்கும். ஆனாலும் இவங்க செய்யறதையோ கொடுக்கறதையோ ஒரு காலத்திலும் நிறுத்தவே மாட்டாங்க. பிரிவை மனசுக்குள்ள வச்சுக்கிருவாங்க. வலியோடு ரணத்தோடு மீண்டும் செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு கட்டத்துல போர் அடிக்கும் போதுதான் அந்த பிரிவு துக்கமாக மாறி அழுத்தமாக மாறும். வீட்டிலையும் சரி, சமூகத்திலையும் சரி, உறவுலையும் சரி, நட்புலையும் சரி, பேரன்பை கொடுத்து பெரும் இழப்பை சந்திக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பிரிவு என்பது மீளா துயர் தரும். 12வது பாவகாதிபதி செவ்வாய் பகவானால.